கல்வியின் முக்கியத்துவம். மனித வாழ்க்கையில் கல்வி என்பது ஒளி போன்றது. கல்வியில்லாத மனிதன் இருளில் தவிக்கும் குருடனைப் போன்றவன் என பழமொழி கூறுகிறது. கல்வி என்பது வெறும் புத்தக அறிவோ தேர்வில் பெறும் மதிப்பெண்களோ அல்ல. கல்வி என்பது மனிதனை மனிதனாக ஆக்கும் குணங்களின், அறிவின், நற்பண்புகளின் தொகுப்பு. கல்வி மனிதனை சிந்திக்க வைக்கிறது. எது நல்லது, எது கெட்டது என்பதை உணர வைக்கிறது. கல்வியால்தான் மனிதனுக்கு விழிப்புணர்வு ஏற்படுகிறது. பழங்காலத்தில் கல்வி வாய்ப்புகள் சிலருக்கு மட்டுமே இருந்தன. அதனால் சமுதாயத்தில் சமத்துவமின்மை நிலவியது. இன்று அனைவருக்கும் கல்வி உரிமை வழங்கப்பட்டதால் சமூக முன்னேற்றம் விரைவாகி வருகிறது. கல்வியின் மிகப்பெரிய பலன் அது ஒருவரின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. கல்வி பெற்றால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. பொருளாதார நிலைமை மேம்படுகிறது. ஆனால் கல்வி என்பது வெறும் சம்பளம் பெறுவதற்கான கருவி அல்ல. கல்வி மூலம் ஒருவர் நல்ல குடிமகனாகவும் சமூகத்திற்கு உதவும் மனிதராகவும் உருவாகிறார். பெண்கள் கல்வியின் முக்கியத்துவத்தைச் சொல்லியே தீர முடியாது. கல்வியறிவு பெற்ற பெண் தனக்கே டேல் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் ஒளியாய் விளங்குவாள். ஒரு பெண்ணை கல்வி கற்பித்தால் ஒரு தலைமுறையே கல்வி கற்பித்தது போல என்று சொல்லப்படுவது உண்மை. கல்வி பெற்ற பெண்கள்தான் சமூக முன்னேற்றத்தின் தூண்கள். இன்றைய காலகட்டத்தில் கல்வி மற்றும் தொழில்நுட்பம் ஒன்றோடொன்று இணைந்துவிட்டன. இணையம், கணினி, செயற்கை நுண்ணறிவு போன்றவற்றின் வளர்ச்சியால் கல்வி புதிய பரிமாணங்களை எட்டியுள்ளது. ஆன்லைன் வகுப்புகள், டிஜிட்டல் கற்றல் முறைகள் உலகின் எங்கிருந்தாலும் கல்வி பெறும் வாய்ப்பை உருவாக்கியுள்ளன. ஆனால் இதன் பக்க விளைவுகளும் இருக்கின்றன. மாணவர்களின் கவனம் குறைதல், உடல்நல சிக்கல்கள் போன்றவை. எனவே டிஜிட்டல் கல்வியை சபாவிக்க வேண்டும். கல்வியின் இலக்கு தேர்வில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, நல்ல பண்புகளை வளர்ப்பதும் கூட. ஒழுக்கம், நேர்மை, தன்னம்பிக்கை, பொறுமை, கருணை போன்ற மனிதநேய பண்புகளை கல்வி வளர்க்கிறது. உண்மையான கல்வி அறிவையும் நற்பண்பையும் இணைத்து தரும்போதுதான் முழுமையாகிறது. கல்வி சமுதாயத்தை மாற்றும் சக்தி கொண்டது. பழமையான மூட நம்பிக்கைகள், சமத்துவமின்மை, ஏழ்மை, பாலின பாகுபாடு போன்றவற்றை அகற்றுவதற்கான மிகச்சிறந்த ஆயுதம் கல்விதான். கல்வி பெற்ற சமுதாயம்தான் முன்னேற்றம் காணும். இன்றைய இளைஞர்கள் கல்வியை ஒரு போட்டியாக மட்டுமே கருதக்கூடாது. மதிப்பெண்களை மட்டுமே நோக்கமாகக் கொள்ளாமல் உண்மையான அறிவை பெற வேண்டும். புத்தகங்களில் உள்ள தகவல்களை மனப்பாடம் செய்வதற்கு பதிலாக அதை வாழ்க்கையில் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும்.
அறிவுதான் மனிதனை சுதந்திரமாக்கும். இலவச கல்வி திட்டங்கள், அரசு உதவித்தொகைகள், நூலகங்கள், கல்வி தொடர்பான பல்வேறு திட்டங்கள் இவை அனைத்தும் கல்வி வாய்ப்புகளை அதிகரிக்கின்றன. இவற்றை மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முடிவாகச் சொல்ல வேண்டியது என்னவென்றால், கல்வி என்பது வாழ்க்கையின் அடித்தளம். கல்வியில்லாத மனிதன் முழுமையற்றவன். கல்வியால் அறிவு, நற்பண்பு, வேலைவாய்ப்பு, பொருளாதார நிலை, சமூக முன்னேற்றம் இவை அனைத்தும் ஒருங்கே கிடைக்கின்றன. கல்விதான் இரண்டாம் கண் என்ற வாக்கியம் வீண் அல்ல. நம் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும் சூரியனே கல்வி.